Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை ஒன்னு பேதுரு ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். First Peter chapter five verse five. பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். God opposes the proud but gives grace to the humble. Hallelujah. ஒரு வாலிப தம்பி இருந்தாங்க. சின்ன வயசுல அவங்க நல்ல தாழ்மையாக இருப்பாங்க, நல்ல தாழ்மையா பேசுவாங்க, அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே தாழ்மையாக இருக்கும். ஆனா நாட்கள் போக போக அவருக்குன்னு ஒரு ஜாப் கிடைச்சது. அந்த ஜாபுக்கு போனதுக்கு அப்புறம் அவர் மற்ற மனுஷங்களை எல்லாரையுமே ஏளனமா பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அவர் மற்றவங்க கிட்ட போய் நின்று பெருமையா பேச ஆரம்பிச்சிட்டாரு. நான் இந்த ஒரு ஜாப்ல இருக்கிறேன், நான் வந்து இவ்வளோ பெரிய ஆளாயிட்டேன், எனக்கு வந்து இவ்வளோ சேலரி கிடைக்குது அப்படின்னு சொல்லி அவருக்குள்ள ஒரு பெருமை வர ஆரம்பிச்சிட்டு, அதுக்கப்புறம் அவர் அவருடைய ஆக்டிவிட்டீஸ்ல எல்லாத்துலேயுமே பெருமையாகவே தான் இருந்தார். பெருமையாக பேசுறது, பெருமையாக ஒவ்வொரு காரியங்களையும் செய்யறது, இதில் எல்லாத்தையும் பார்க்கின்ற பொழுது கர்த்தருக்கு அது பிடிக்கவே இல்லை. நாட்கள் போக போக அவருடைய வாழ்க்கையில பிரச்சனை மேல பிரச்சனை மேல பிரச்சனையாகவே வந்து கொண்டிருந்தது. அவர் என்னதான் ஜெபம் பண்ணாலும் அந்த ஜெபத்துக்கு பதில் கிடைக்குமான்னு யோசிச்சு பாருங்க, சந்தேகம்தான். அப்ப இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்க தாழ்மையா இருக்கிறீங்களா இல்ல பெருமை உள்ளவர்களாக இருக்கிறீங்களான்னு உங்களை நீங்களே செக் பண்ணி பார்த்துக்கணும். இன்னைக்கு நிறைய பேர் அவங்க பேசுகிற வார்த்தையிலே பெருமையா தான் பேசுறாங்க. அவங்களுடைய நடவடிக்கைகள் பார்த்தீங்கன்னா பெருமையாக தான் இருக்கும். அப்ப இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என்னிடத்திலிருந்து நீ ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிற, ஆனா நீ பெருமையோட நீ வாழ்ந்த அப்படின்னா நான் உனக்கு அந்த ஆசீர்வாதத்தை தரமாட்டேன். நான் உன்னை ஆசீர்வதிக்கணும், நான் உனக்கு கிருபை தரணும் அப்படின்னா நீ தாழ்மையாக வாழ வேண்டும் என்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். அதனால பெருமை உள்ளவர்களாக இல்லாம தாழ்மை உள்ளவர்களாக இருங்க. நீங்க எங்க போய் யார்கிட்ட பேசினாலும் தாழ்மையா பேசுங்க. உங்களை விட வயசுல சின்னவங்களாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் எல்லார்கிட்டையும் தாழ்மையா பேசுங்க, மரியாதையா பேசுங்க. நிச்சயம் ஏசப்பா உங்களுக்கு கிருபை கொடுப்பார், உங்களை உயர்த்தி வைப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய ஜெபங்களுக்கும் அவர் நிச்சயம் பதில் தருவார். நாம் எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே ஏசப்பா, இந்த நல்ல பிள்ளைங்க தங்களை ஆண்டவரே ஒப்பு கொடுக்கறாங்க. ஆண்டவரே, அவங்க செய்த தவறுகளை ஆண்டவரே ஏசப்பா இன்னைக்கு உங்ககிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்கறாங்க. ஆண்டவரே, பெருமையாக சில நாட்கள் அவங்கள அறியாம இருந்தாங்க. ஆண்டவரே, அதை மன்னித்து ஆண்டவரே ஏசப்பா பிள்ளைங்களுக்கு ஆண்டவரே ஏசப்பா கிருபை கொடுங்கப்பா. இந்த நாள்ல இருந்து தாழ்மை உள்ளவர்களாக வாழறதுக்கு தங்களை அர்ப்பணித்திருக்கிறாங்கப்பா. நீங்க பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. எல்லா ஜெப குறிப்புகள், எல்லா விண்ணப்பங்கள், பிள்ளைங்க வைத்த எல்லா தகப்பனே ஏசப்பா விண்ணப்பங்களுக்கும் நீங்க தகப்பனே பதில் கொடுங்க. நீங்க பிள்ளைங்களுடைய தேவைகளை சந்திங்க, உயர்த்தி வைங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். எப்பொழுதும் தாழ்மை உள்ளவர்களாக இருங்க. நிச்சயம் இயேசப்பா உங்களை உயர்த்தி வைப்பார். God bless you. Have a joyful day.